வரக்கூடிய உள்ளூர் ஆட்சி சபை தேர்தல்கள் தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வைக்கக்கூடிய ஐந்து கட்சிகளும் அவர்களுடன் இணைந்து தமிழ் மக்கள் கூட்டணி தமிழ் தேசிய பசுமை இயக்கம் சமத்துவ கட்சி கடந்த தேர்தலில் சுய்சையாக போட்டியிட்டு போட்டியிட்ட ஜனநாயக தமிழரசு கூட்டணி சரவணகவான் தவராசா போன்றவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய ஜனநாயக தம்ச கூட்டணி போன்றவை இன்று ஒன்றாக இணைந்து வரக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல்களை கூட்டாக போர் அணியாக அந்த தேர்தலில் போட்டியிடுவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் முக்கியமாக இந்த தேர்தல் என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் மிக மிக ஒரு முக்கியமான தேர்தலாக நாங்கள் கணிக்கின்றோம் ஆகவே தமிழ் தரப்பு அனைத்தும் ஒற்றுமைப்பட வேண்டும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அதனுடைய ஒரு கட்டமாக இப்பொழுது இருக்கக்கூடிய கடந்த தேர்தலில் போட்டியிட்ட அல்ல தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனைக்காக குரல் கொடுக்கக்கூடிய போராடக்கூடிய அமைப்புகளை நாங்கள் ஒன்றிணைத்திருக்கின்றோம் அதேபோல் வெளியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகளும் இதில் வந்து இணைவார்களாக இருந்தால் தமிழ் மக்களினுடைய அரசியல் உரிமைகளை கற்றுக்கொள்ள தமிழ் மக்களினுடைய அரசியல் எதிர்காலத்தை திட்டமிட்ட வகையில் கொண்டு செல்வதற்கு அது உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றோம் இன்று இருக்கக்கூடிய அரசாங்கமானது தமிழ் மக்களினுடைய உரிமைகளை புறம் தள்ளி வெறுமனே நாங்கள் அபிவிருத்தி செய்கிறோம் என்ற ஒரு மாயை காட்ட முயற்சிக்கின்றார்கள் தமிழ் தரப்பு அனைத்தும் தங்களுடன் இருப்பது போன்ற ஒரு பிம்பத்தையும் உருவாக்க முயற்சி செய்கின்றார்கள் ஆனால் அது தமிழ் மக்களுடைய இன பிரச்சனை தீர்வு தொடர்பாக இதுவரை அவர்கள் எந்த விதமான ஒரு அணுகுமுறையோ அல்லது கருத்துக்கொள்ளையோ தெரிவிக்காத ஒரு சூழ்நிலை தான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது ஆகவே தமிழ் மக்கள் தமிழ் மக்களை பிரிக்கக்கூடிய கட்சிகள் அனைத்தும் ஓரணை திரளவணும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அந்த வகையில் இப்பொழுது ஒன்பது தரப்புகள் ஏற்கனவே இருந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருந்த இபிஆர் புலோட் தமிழ் தேசிய கட்சி ஜனநாயக போராளிகளும் அதனுடன் இணைந்து தமிழ் மக்கள் கூட்டணி தமிழ் தேசிய பசுமை இயக்கம் சமத்துவ கட்சி மற்றும் ஜனநாயக தமிழர் கூட்டணி ஆகியவை ஒருங்கிணைந்து நாங்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்வதாக தீர்மானித்திருக்கின்றோம் இதனுடைய இது என்னுடைய இதனுடைய அடுத்த கட்டமாக மாவட்ட ரீதியாக நாங்கள் வேட்பாளர்கள் தெரிவு குழுவை நியமிப்பதாகவும் முடிவு செய்திருக்கின்றோம் ஜன முக்கியமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பெயரிலும் அதனுடைய சின்னமான சங்கு சின்னத்திலும் போட்டியிடுவதாகவும் நாங்கள் வேகமன்றதாக தீர்மானித்திருக்கின்றோம் அது மாத்திரமில்லாமல் இந்த தேர்தலை முகம் கொடுப்பதற்கு வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட வேட்பாளர் தெரிவு குழுக்களை நியமிப்பது மாத்திரமில்லாமல் அதற்கு பீராக இருக்கக்கூடிய பிரதேச சபை ரீதியாகவும் நாங்கள் வேட்பாளர் தெரிவு குழுக்களை நியமிப்பது இதில் இருக்க அங்கம் வகிக்கக்கூடிய அனைவரையும் உள்ளடக்கின வகையில் அந்த தெரிவுக்குழுக்கள் குழுக்கள் வேண்டும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் ஆகவே வரக்கூடிய தேர்தலில் ஒற்றுமைக்காக தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை அவர்களுடைய அரசியல் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இதை முன்னெடுத்துச் செல்லக்கூடியவர்களை தமிழ் மக்கள் இனங்கண்டு கொள்ள வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் நாங்கள் இயன்றவரை நாங்கள் ஒற்றுமையாக பிரயாணிப்பதற்கான முழு முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம் எனக்கு வெளியில் இருக்கக்கூடியவர்களும் இந்த ஒற்றுமை முயற்சிக்கு வந்து இணைய வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் இது தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாக போராடி லட்சக்கணக்கான உயிர்களை காவு கொடுத்து அவர்களது எதிர்காலம் என்பது சரியான முறையில் வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம் இது உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கலாம் ஒரு உள்ளூர் பிரச்சனைகளை பேசுகிற ஒரு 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 தேர்தலாக இருக்கலாம் இருந்தாலும் கூட இதற்கு தமிழ் தேசிய பரப்பில் இந்த தேர்தலுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது என்று நாங்கள் கருதுகின்றோம் ஆகவே அந்த வகையில் நாங்கள் நிச்சயமாக தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாக போராடி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கு ஏற்ற வகையில் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அந்த வகையில் இந்த ஒரு ஒற்றுமை கூட்டணியை முன்னெடுத்துச் செல்கின்றோம் ஏனையோரும் இதில் இணைய வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் தமிழரசுக் கட்சியை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இணைப்பதற்கு இந்த பேச்சுவார்த்தைகள் முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டு ஏற்கனவே தமிழரசுக் கட்சியுடன் நாங்கள் பேசியிருக்கின்றோம் அவர்கள் திட்டவட்டமான பதில்கள் சில சமயம் அவர்கள் இன்னும் இதுவரை திட்டவட்டமான பதவிகள் சொல்லவில்லை அவர்கள் தமது கட்சியில் தங்களை அவர்கள் பேசி ஒரு முடிவுகளை சொல்வார்கள் நாங்கள் கொண்டோம் ஆனால் அவர்களுடனான அந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றன எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி உள்ளிட்ட ஒன்பது தரப்புகள் இணைந்து போட்டியிட தீர்மானித்துள்ளன யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலில் கொடுத்த முடிவு எட்டப்பட்டது உள்ளூர் ஆட்சி சபை தேர்தல்கள் தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் அங்கம் வைக்கக்கூடிய ஐந்து கட்சிகளும் அவர்களுடன் இணைந்து தமிழ் மக்கள் கூட்டணி தமிழ் தேசிய பசுமை இயக்கம் சமத்துவ கட்சி கடந்த தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு போட்டியிட்ட ஜனநாயக தமிழரசு கூட்டணி சரவணவான் தவராசா போன்றவர்களுடைய தலைமையில் இயங்கக்கூடிய ஜனநாயக தமிழ கூட்டணி போன்றவை இன்று ஒன்றாக இணைந்து வரக்கூடிய உள்ளூராட்சி சபை தேர்தல்களை கூட்டாக ஓர் அணியாக அந்த தேர்தலில் போட்டியிடுவதாக நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் முக்கியமாக இந்த தேர்தல் என்பது தமிழ் மக்களை பொறுத்தவரையில் மிக மிக ஒரு முக்கியமான தேர்தலாக நாங்கள் பணிக்கின்றோம் ஆகவே தமிழ் தரப்பு அனைத்தும் ஒற்றுமைப்பட வேண்டும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அதனுடைய ஒரு கட்டமாக இப்பொழுது இருக்கக்கூடிய கடந்த தேர்தலில் போட்டியிட்ட அல்ல தமிழ் மக்களினுடைய தேசிய இன பிரச்சனைக்காக குரல் கொடுக்கக்கூடிய போராடக்கூடிய அமைப்புகளை நாங்கள் ஒன்றிணைத்திருக்கின்றோம் அதேபோல் வெளியில் இருக்கக்கூடிய முக்கியமான கட்சிகளும் இதில் வந்து இணைவார்களாக இருந்தால் தமிழ் மக்களினுடைய அரசியல் உரிமைகளை பெற்றுக்கொள்ள தமிழ் மக்களினுடைய அரசியல் எதிர்காலத்தை திட்டமிட்ட வகையில் கொண்டு செல்வதற்கு அது உதவியாக இருக்கும் என்று நம்புகின்றோம் இன்று இருக்கக்கூடிய அரசாங்கமானது தமிழ் மக்களினுடைய உரிமைகளை புறம் தள்ளி வெறுமனே நாங்கள் அபிவிருத்தி செய்கிறோம் என்ற ஒரு மாயை காட்ட முயற்சிக்கின்றார்கள் தமிழ் தரப்பு அனைத்தும் தங்களுடன் இருப்பது போன்ற ஒரு பிம்பத்தையும் உருவாக்க செய்கின்றார்கள் ஆனால் அது த தமிழ் மக்களுடைய தேசிய இன பிரச்சனை தீர்வு தொடர்பாக இதுவரை அவர்கள் எந்த விதமான ஒரு அணுகுமுறையோ அல்லது கருத்துக்கொள்ளியோ தெரிவிக்காத ஒரு சூழ்நிலை தான் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது ஆகவே தமிழ் மக்கள் தமிழ் மக்களை பேசக்கூடிய கட்சிகள் அனைத்தும் ஓரணை திரளவணும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அந்த வகையில் இப்பொழுது ஒன்பது தரப்புகள் ஏற்கனவே இருந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியில் இருந்தோட தமிழ் தேசிய கட்சி ஜனநாயக போராளிகளும் அதனுடன் இணைந்து தமிழ் மக்கள் கூட்டணி தமிழ் தேசிய பசுமை இயக்கம் சமத்துவ கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ்து கூட்டணி ஆகியவை ஒருங்கிணைந்து நாங்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்வதாக தீர்மானித்திருக்கின்றோம் என்னுடைய இது என்னுடைய இதனுடைய அடுத்த கட்டமாக மாவட்ட ரீதியாக நாங்கள் வேட்பாளர்கள் தெரிவு குழுவை நியமிப்பதாகவும் முடிவு கொண்டோம் ஜன முக்கியமாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்ற பெயரிலும் அதனுடைய சின்னமான சங்கு சின்னத்திலும் போட்டியிடுவதாகவும் நாங்கள் ஏகமன்றதாக தீர்மானித்திருக்கின்றோம் அது மாத்திரமில்லாமல் இந்த தேர்தலை முகம் கொடுப்பதற்கு வடக்கு கிழக்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட வேட்பாளர் தெரிவு குழுக்களை நியமிப்பது மாத்திரமில்லாமல் அதற்கு கீழாக இருக்கக்கூடிய பிரதேச சபை ரீதியாகவும் நாங்கள் வேட்பாளர் தெரிவு குழுக்களை நியமிப்பதாக இதில் இருக்க அங்கம் வகிக்கக்கூடிய அனைவரையும் உள்ளடக்கின வகையில் அந்த தெரிவுக்குழுக்கள் குழுக்கள் வேண்டும் நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம் ஆகவே வரக்கூடிய தேர்தலில் ஒற்றுமைக்காக தமிழ் மக்களினுடைய எதிர்காலத்தை அவர்களுடைய அரசியல் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன்னெடுத்து முன்னெடுத்துச் செல்லக்கூடியவர்களை தமிழ் மக்கள் இனங்கண்டு கொள்ள வேண்டும் என்று சொன்ன அடிப்படையில் நாங்கள் இயன்றவரை நாங்கள் ஒற்றுமையாக பிரயாணிப்பதற்கான முழு முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம் எமக்கு வெளியில் இருக்கக்கூடியவர்களும் இந்த ஒற்றுமை முயற்சிக்கு வந்து இணைய வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம் இது தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாக போராடி லட்சக்கணக்கான உயிர்களை காவு கொடுத்து அவர்களது எதிர்காலம் என்பது சரியான சரியான முறையில் வேண்டும் என்று நாங்கள் நம்புகின்றோம் இது உள்ளூராட்சி சபை தேர்தலாக இருக்கலாம் ஒரு உள்ளூர் பிரச்சனைகளை பேசுகிற ஒரு ஒரு தேர்தலாக இருக்கலாம் இருந்தாலும் கூட இதற்கு தமிழ் தேசிய பரப்பில் இந்த தேர்தலுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது என்று நாங்கள் கருதுகின்றோம் ஆகவே அந்த வகையில் நாங்கள் நிச்சயமாக தமிழ் மக்கள் மிக நீண்ட காலமாக போராடி வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கு ஏற்ற வகையில் மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்றும் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் அந்த வகையில் இந்த ஒரு ஒற்றுமை கூட்டணியை முன்னெடுத்துச் செல்கின்றோம் ஏனையோரும் இதில் இணைய வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் தமிழரசுக் கட்சி தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இணைப்பதற்கு இந்த பேச்சுவார்த்தைகள் முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டு ஏற்கனவே தமிழரசுக் கட்சியுடன் நாங்கள் பேசியிருக்கின்றோம் அவர்கள் திட்டவட்டமான பதில்கள் சில சமயம் அவர்கள் இன்னும் இதுவரை திட்டவட்டமான பதில்கள் சொல்லவில்லை அவர்கள் தமது கட்சியில் தங்களை அவர்கள் பேசி ஒரு முடிவுகளை சொல்வார்கள் என்று நாங்கள் கொண்டோம் ஆனால் அவர்களுடனான அந்த பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கின்றது